ஐயா சொல்லுங்க. உங்க பேருங்க?
ராஜ்நாத் சிங்.
சரிங்க, ஓகே. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எத்தனை வருஷமா இருக்குங்க?
2006ல இது மாதிரி ஆனதுங்க.
சரிங்கம்மா.
அப்ப வந்து இப்படிதான் இருக்கான். நாங்களும் அங்கேயே ராமச்சந்திராவிலேயே ஒரு மாசம் இருந்தோம்.
சரிங்கம்மா.
அப்புறம் இந்த பழம் இப்ப 10-11 முறை போய் வந்துட்டோம்.
பழம் மருந்து 10-11 முறை சாப்பிட்டீங்க.
11 முறை மருந்து சாப்பிட்டு போய் போய் வந்துட்டோம்.
சரிங்கம்மா, ஓகே ஓகே ஓகே.
அதனால இப்ப பரவாயில்ல ஓரளவுக்கு கொஞ்சம் இன்னும் கிளீனா ஆகணுன்றதுக்காக தான் இப்ப உங்க ட்ரீட்மெண்ட் பண்றோம்.
ஆமா, இது வந்து பக்கவாதம்ன்றது வந்து முழுசா குணப்படுத்துன்றது கொஞ்சம் இதுவான விஷயம். ஆனா நம்ம பண்ணலாம், வர்ம கலையில சாத்தியம்.
சரி,
சரிங்களா? நம்ம வர்ம கலையில பண்றோம். வர்ம கலை பண்ணும்போது அவருக்கு இது இருக்கு. இப்ப எதனா மெடிசன் யூஸ் பண்ணிக்கிறீங்களா? எதனா இப்ப ஏதோ மெடிசன் யூஸ் பண்றது இல்ல, ஏதோ டேப்லெட் எதுவும் யூஸ் பண்றது இல்ல.
இப்ப எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
சரி சரி. அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி எவ்வளவு நாள் ஆகுது?
எல்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க நிறுத்தி.
நிறுத்தி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
அங்க ராமசாமி வந்து இங்க சிஎம்சில எக்ஸசைஸ் பண்ணிருந்தா அதுக்கு பின்னால எதுவும் சாப்பிடுறது இல்லை.
அப்புறமா
அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிட்றது இல்லை. பிசியோதெரப்பி ஏதோ பார்த்துன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
அதுதான்.
பிசியோதெரப்பி பார்த்தீங்களா?
பிசியோதெரபி எல்லாம் பாருங்க.
அதெல்லாம் பார்த்தீங்க. சரி சரிங்கம்மா. ஐயா, உங்க கையை எவ்வளோ தூக்க முடியுது? கொஞ்சம் தூக்கி காமிங்க. அவ்வளோ. ஓகே, சூப்பர். நல்லா மேலே ஏறுது. ஃபிங்கர் மடக்க முடியுதுங்களா? அவ்வளோதான். ஃபுல்லாக வரல. ஃபுல்லாக காமிங்க, மூடுங்க. மூடுங்க. அவ்வளோதான் வருது. சரி, ஓகே. கால் உங்களுக்கு லெக் எப்படி இருக்கு? காலினுடைய விரல் அசையல, விரல் அசைய மாட்டேங்குது. ஓகேங்களா? சரி, ஒரு ஸ்டெப் நடந்து காமிங்க, பார்த்துக்கலாம். ஓகே, அப்படியே நடங்க. சும்மா அப்படி முன்ன போயிட்டு அப்படியே வாங்க, போதும். சரிங்க. அவ்வளோதான். வாங்க, இப்போ வாங்க, முன்ன வாங்க. Okay sir, okay okay okay. சரி, ஓகே, குட்டு.
இல்லைன்னா கடைக்கு போறது எல்லாம் இவன் தான் வாங்கி வர்றது எல்லாம்.
ஆமாம்.
நான் எங்கேயும் போறதில்ல மூட்டு வலின்னு.
சரி சரிம்மா.
அந்த ஏதோ சமையல் செஞ்சு சாப்பிட்டு
சமையல் செஞ்சு சாப்பிட்டுன்னு இருக்கீங்க. அவரும் அப்படியே வீட்டிலே ரெஸ்ட்ல இருக்காரு.
வீட்டிலே தான்.
சரிங்கம்மா, ஓகே. ஒரு வந்து பழைய மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் பண்ணுறதும் வர்ம வைத்தியம், வர்ம கலா வைத்தியம் போது நாங்கள் எங்கே அடைப்பு இருக்குது அதை மட்டும் நீவி நாங்கள் குணப்படுத்துவோம்.
சரி சரி.
எங்களுடைய ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய நம்பிக்கையும் இறை அருளும் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும்.
ஆமா
பழைய மாதிரி இந்த 19 வருஷமா இவர் இருக்காருன்றீங்க.
ஆமா.
19 வருஷம் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் முதல் முறையாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம்.
2006 டிசம்பர்ல இது மாதிரி ஆனதுங்க. தங்கச்சி கல்யாணம் பண்ணி 12 நாள்.
ஹாய், வணக்கம் பிரான்ஸ். ஆமாம், இவர் 19 வருஷமா பக்கவாதம் வந்து ப்ராப்ளத்தில் இருக்காரு. இவரை நாங்கள் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து இவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம். பாருங்க, இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடியே எடுத்திருக்க வீடியோ இது. அம்மாவும் சொல்லியிருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் முன்ன எடுத்திருக்கோம். ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் சார் எப்படி நடக்கிறாரு, என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியும். எங்களுடைய ட்ரீட்மெண்ட்டும் உங்களுக்கே புரியும். நாங்கள் வந்து வர்மத்தில் கரெக்டாக முழுசாக குணப்படுத்துகிறோம்.
சரி.
இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எங்கே இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் வர்ம வைத்தியம் பண்ணி உங்களுடைய பழைய லைஃபு, பழைய லெவல் உங்களை கொண்டு போகும். ஓகேங்களா?
சரி.
நன்றி.
சொல்லுங்க ஐயா, எப்படி இருக்கு இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு?
பரவாயில்லம்மா.
பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
என்ன ஆயிருக்குங்க உங்களுக்கு?
இது ஃபுல்லாக இது இருந்துச்சு.
வலி இருந்துச்சு.
இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல. வாய் பேச்சு எப்படி வருதுங்க இப்போ?
கொஞ்சம் பரவாயில்ல.
முன்ன விட நல்லா பரவாயில்லைங்களா? சத்தமா பேசுங்க.
சத்தமாக இருந்து.
சத்தமா பேச வருதா?
பரவாயில்ல.
பரவாயில்ல, நல்லா வருது. இப்போ கை கால்லாம் மடக்க வருதுங்களா?
ஆ.
வரல, இப்ப எல்லாம் மடக்க வருது. அது நல்லா மடக்குங்க, நல்லா புல்லா மடக்குங்க. புல்லா அப்படி வேங்க வரல, நல்லா மூடி காமிக்கணும். அது அந்த கிரிப்பு சொல்லி கொடுத்த மாதிரி நீங்க எக்ஸசைஸ் பண்ணுங்க, சரிங்களா? அந்த பாதம் வரலையும் நீங்க வந்து இந்த மாதிரி ஆட்டணும். இந்த காலை இந்த காலை நான் ஆடுற மாதிரி ஆட்டுங்க, அவ்வளவுதான். இது ஆட்ட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும் பர்ஃபெக்ட், சரிங்களா? இப்போ வந்து நீங்க வந்து எத்தனை வருஷம், 19 வருஷமா பக்கவாதத்தில் இருந்தீங்க. இப்போ நான் வந்து எவ்வளோ நேரங்கம்மா ட்ரீட்மெண்ட் பண்ணவருக்கு ஐயாக்கு?
இப்போ ஆயிடுச்சுங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேல.
ஒரு மணி நேரம் ட்ரீட்மெண்ட்டு. இந்த ஒரு மணி நேரம் ட்ரீட்மெண்ட்ல உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். உங்க பையன் நல்லா சத்தமா பேசுறாரா?
பேசுவான்.
நல்லா சவுண்டு கேக்குதுங்களா? இதுக்கு முன்ன அந்த மாதிரி சத்தமா கூப்பிடல.
கூப்பிடல.
இப்பதான் கூப்பிடுறாரு. ஆமா, இந்த மாதிரி நாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி இவருக்கு வந்து இது கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட். இன்னும் இவர் வந்து ஒரு 4 வாரத்துக்கு இன்னும் அவர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். 4 வாரம் ட்ரீட்மெண்ட் நீங்க எடுக்கும்போது உங்களுக்கு பக்கவாதம் வந்து அடையாளமே தெரியாது. ஏன்னா நீங்க வந்து 19 வருஷன்றதால உங்களுக்கு கொஞ்சம் ரிகவரி கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மற்றபடி நீங்க ஃபுல் 100% நாங்க கியூர் பண்ணுவோம் எங்களுடைய வர்ம வைத்தியம் மூலியமா. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Varma Tamilan. ஐயாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம், பார்த்துருப்பீங்க. ஐயாவுக்கு வந்து பக்கவாதம் வந்து ஒரு 19 வருஷம் ஆகுதுங்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்தோம். இன்னைக்கு அவர் வந்து ஒரு 25% குணப்படுத்திட்டோம். முதல்ல பேச்சு சத்தமாக வராது இருந்துச்சு, பேச வச்சிருக்கோம். நல்லா கை கால ஆட்ட வச்சிருக்கோம், மடக்க வச்சிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். இது வந்து என்னுடைய ஒரு பயணத்தில் ஒரு பெரிய மைல்கல். ஏன்னா 19 வருஷமா இருக்கிற ஒருத்தவங்கள நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம், நல்லா ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கோம். இறைவனோட அருளும் என்னுடைய ஒரு சின்ன முயற்சியுமே இவரை வந்து நல்லா இது பண்ணியிருக்கு. ஐயா வந்து இன்னும் சீக்கிரம் 100% குணமாவார். இது போல பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வர்ம வைத்தியம் மூலியமா என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன். நன்றி.